சார் ரீ எடிட் நான் எவ்வளோ நிமிஷம் பண்ணியிருக்கேள் அண்ட் வை ஒரு டூ ஹவர்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் இருந்துச்சு அதில் ஒரு முப்பத்தாறு நிமிஷம் குறைச்சிருக்கு ரெண்டு மணி நேரம் படம் இப்போ ஒரு படத்துடைய லென்த்து குறைச்சிட்டா மட்டுமே ஒரு படம் எப்பயுமே நல்லா வந்துடாது நம்மளுடைய நோக்கமும் லென்த்து குறைக்கிறது மட்டும் இல்லை நீங்கள் படம் பார்த்தா தெரியும் ஃபஸ்ட் வருஷனுக்கும் இப்போக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது நீங்கள் பார்ப்பீங்க லைட்டாக அதெல்லாம் குறைச்சிருக்கீங்களா இப்போ சூரியா இல்லை சூர்யா மட்டும் தான் இருக்கார் சார் படம் ரீரிலீஸ் சூர்யா சார் சம்மந்தம்லாம் என்ன சொன்னாங்க அவங்கள்ட்ட பேசுனீங்களா சிவகுமார் சாரு அப்புறம் அம்மா அவெல்லாம் வந்து படம் பார்த்தாங்க அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சார் இன்னும் வந்து ஒரு படம் பார்க்கல நான் கேட்டிருக்கேன் நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாம் அம்மான்னு சொல்லி சந்தர்ப்பம் அமைஞ்சா நாளைக்கு இல்லை ரிலீஸ்க்கு பிறகு பார்ப்பாங்க இல்லை விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடித்து ஃப்ரெண்ட்ஸ் படமும் ரீரிலீஸ் ஆகுது இந்த வாரத்துலேருந்து நீங்கள் சூர்யாவோட படத்தை ஆரம்பித்து வைக்கிறீங்க ஸோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியலில் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து அதுக்கு நீங்கள் பிள்ளையாசூரி மாதிரி போடுறீங்களா அஞ்சானு பற்றி பேசலாமா சார் நீங்களே பல படங்கள் கொடுத்துருக்கீங்க ஹிட்டும் கொடுத்துருக்கீங்க ஏன் இவ்வளோ கேப்பு ஏன் இந்த படத்தை ரீரிலீஸ்க்கு வரணும் அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யாவை வச்சு நம்ம கேட்பனால் வாரியர் இப்போ தான் பண்ணோம் தெலுங்கில் பண்ணோம் டப் பண்ணோம் அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம் அது கரெக்டாக ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம் அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்கு வித்யாசாகர் பையன்தான் ஹீரோவாக பண்ணுறாங்க அது பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங் ஒன்று ஹீரோ வருமா ஏன் எதை கேட்குறீங்க டப்ப டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லோருமே உண்டு அவங்களுக்கு இது தேட்ரிக்கல் தான் சார் ஃபஸ்ட்டு அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்புனா இந்த வருஷ மறுபடியும் போடலாம் சார் குட் ஈவினிங் சார் வணக்கம் ஆனந்தம் ரன் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்டோரி வருது சார் சூர்யா சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு போலீஸ் ரோலு இப்போ ப்ரெசென்ட்டாக இப்போ வக்கீல் நடிச்சிட்டு நடிச்சிட்ருக்கார் சார் இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளோ வருஷம் கழிச்சு ரீ ரீரிலீஸ் பண்ணுறீங்களே சார் நீங்கள் வேறு மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும்னு திங்கிங் இருந்துச்சு சார் சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் என்ன சொன்னார் சார் சினிமாவில் ஒரு பெப்பியான ஒரு மூடானா ஒரு நான் விரும்புகிற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம் நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி செய்யலாம் அப்படியும் படம்னு சொல்லி ஒரு ஆசையில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதை தோணுது இல்லை தோணால் எப்போயாவது நம்ம பண்ணுவோம் இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா உங்களுக்கு தெரியும் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம் மொதல் மொதல் சிக்கினது நம்ம தான் ஓகேவா இப்போது உண்மையாக ரசித்த ஒரு சிலர் இருக்காங்களா இப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்தில் எங்கேயாவது நான் மீட் பண்ணும்போது ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க எனக்கு பிடிக்கும் சார் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னே தனித்தனியாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அதுமாதிரி சின்ன பையன் இருந்தான்னா சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துருக்கான் சார் என் பையன் உங்கள் படத்தை ஸ்டிக்கை வாயில் வச்சுட்டு இப்படி எடுப்பான் சார் டே சொன்னால் கல்ரா குத்திக்க போறட்டான்னு சொல்லுவேன் சார் நானே இந்த படம் யோசித்தப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனநிலைக்கு பார்ப்பனோ அந்த மனநிலைக்கு தான் படம் பண்ணது இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி ஒரு படம் நினச்சிட்டுலாம் பண்ணல ஒரு படம் அவ்வளோதான் ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று ஒரு அவங்களோட மீட் பண்ணேன் நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆகியிருந்திருக்கு ஒரு ஹீரோவாக அவர் எப்படி இப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு ரியலாக எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க அந்த குட்டி பசங்க பதினோரு வருஷம் கழிச்சு அவங்க உண்மையாக ரியலாக ரசித்த சூர்யா ஃபேன்ஸு இவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம் எங்கே திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதர்ஸில் போஸ் மாதிரி ஒரு புடிசை லட்டுனா இவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக அப்போ படம் பண்ணியிருக்க முடியாது மிகப்பெரிய பட்ஜெட் அப்போ சூர்யா சாருக்கு பாம்பேயில் மட்டுமே நூற்றி இருபது நாள் ஷூட்டிங் கோவா பாம்பேலாம் சேர்த்து அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும் சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி சோடா மஞ்சப்பை வழக்கியன் சதுரங்க வேட்டை கும்கி கண்டினியூவாக அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனி படம் வேட்டை அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும் அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க நம்மளுடைய அன்பு எனர்ஜி உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும் நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவுதாச்சினையுமே இல்லாமல் எல்லோருமேலேயும் அது இருக்குது ஒன்றை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிறதும் ஆகிட்டாங்க எனக்கு பயமே இல்லை இப்போது என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு இதை விட பெரிய கெட்ட வாரத்தை என்ன புதுசாக பயன்படுத்த போகிறது இல்லை இப்படி சிலர் வந்து போடுறாங்காடே நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியான்னு இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசித்து வரல ஒரு இது ஒரு எங்கள் நாங்கள் விரும்பினோம் நாங்கள் ரொம்ப பிடிச்சி தான் இந்த படத்தை எடுத்தோம் ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம் ஆனந்த மாதிரி ஆகலாம் சண்டைக்கொழி மாதிரி ஆகலாம் நம்ம கையில் இல்லை ஒரு வேலை செய்கிறோம் அது எவ்வளோ எவ்வளவுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ்கிட்ட வந்த பிறகு தான் தெரியும் எல்லாம் சொன்ன குறைகள் ஆடியன்ஸு இருந்து வந்த ஃபீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன் ஒரு டைம் பத்தலை அந்த நேரத்தில் டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு யூடிவி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த இதில் ரிலீஸ் பண்ணணுன்னு பஸ் ஸ்டாப் செகண்ட் ஆஃப் சேர்ந்து கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன் தொடர் வெட்டியில் இருக்கப்போ பிரச்சனை என்னென்னா இவருக்கு தெரியாததா இவரே இத்தினை ஹிட்டு கொடுக்குறாரு அப்படி பேசாமல் போயிடுவாங்க இது ஒரு மாயான உலகம் தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க சார் நீங்கள் அசன்டே பழைய இடத்துல வச்சுக்காங்க சார் மாற்றுங்க சார் இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கெலாம் வச்சுருக்காங்க சார் அவர் வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க சார் ட்ரெண்ட் போச்சு சார் நீங்கள் கொஞ்சம் மாறணும் சார்மாங்க அதனால் இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலோகம் நம்ம வெற்றி தோழிக்காக அந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காக அந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்கள வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு நம்ம நினச்சப்போ எடிட் பண்ணலாம் கீழே எடிட் சுட்டி இருந்துச்சு சார் ரொம்ப விரும்பினார் நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு வெங்கடேஷ் ஏஸ்டன்ஸ் பிரபு அப்புறம் வந்து விஷ்ணு சக்கரை எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூப்பிடுவாங்க இந்த மாதிரி ஒன்று எடிட் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு இது பெரிய ப்ராசஸ் ரெண்டு வருஷமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் ஆண்டனி வந்து பார்த்தாரு அவரும் சின்னதாக ஒரு இது பண்ணிணார் இவங்க அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம் எப்பையும் போல எல்லோரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சார் இப்போ போடுறது எனக்கு அப்போவே பிடிச்சிதான் சார் இருந்துச்சு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு எப்பவும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஒரு உங்கள் நான் இந்த பொறுப்பை படைக்கிறேன் நீங்கள் படம் பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன் நீங்கள் தான் இன்னும் சரியாக எடுத்துகிட்டு போகணும்